சார், அந்த பாட்டியம்மாவை இன்னும் கண்டுபிடிக்க முடியலையே. அவங்க ஃபேமிலி கிட்ட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 24 மணி நேரத்துல கண்டுபிடிச்சு தரலான்னு. ராமையா சொல்லி இன்னும் 24 மணி நேரம் ஆகலையே. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கலாம். வனஜா, அந்த பாட்டியம்மாவை தேடி நீங்களும் ராமசாமியும் போனீங்களே, ஏதாவது அப்டேட் உண்டா?
சார், நானும் ராமசாமியும் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் போய் பாட்டியம்மா ஃபோட்டோ காட்டி கேட்டோம். எந்த அப்டேட்டும் இல்லை சார். சார், எனக்கு இன்னைக்கு ஒரு ஹாஃப் டே பெர்மிஷன் வேணும். ஃபேமிலி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
சாரி வனஜா, உங்க ஹாஃப் டே லீவ் ஏற்கனவே கேன்சல் பண்ணியாச்சு. இன்னைக்குள்ள இந்த பாட்டியம்மாவை கண்டுபிடிக்கணும். வனஜா, அந்த ராபரி கேஸ் உள்ள ஃபைலை என் கேபினுக்கு கொண்டு வாங்க.
ஓகே சார், இப்பவே கொண்டு வரேன்.
சாரி வனஜா மேடம், இந்த போலீஸ் வேலைக்கு வந்துட்டுனா ஃபேமிலி எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் நம்மளால போக முடியாது.
ஓகே ராமையா, வாங்க ஃபைல் எடுத்து கொடுக்கலாம். Sir, robbery case file sir.
Vanaja madam, நீங்க ராமையாட்ட காரை ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
ஓகே சார், நான் இப்பவே சொல்றேன்.
இவங்க ரெண்டு பேரையும் முன்னாடியே பார்த்தது போல இருக்கே. ஆ, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரையும் ராபரி கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்கேன். சார், எங்க போகணும் சார்? ராமையா, நேரா மார்க்கெட்டுக்கு வண்டியை விடுங்க. Okay sir. Sir, market வந்தாச்சு, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் சார். நீங்க கார்ல இருங்க. இல்ல ராமையா, நானும் வரேன்.
வேலைக்கு ஆட்களை விட்டா பழுத்த பழத்தை அடியில வச்சுட்டு பச்சை காயை மேல வச்சிருக்கானுவா. இவனோட வேலைக்கு வச்சு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆக்கி விட்டுட்டானுவா.
பாட்டிமா, இங்க பாருங்க.
என்ன சார், என்ன பழம் வேணும்? என்ன சார், என்ன பழம் வேணும்?
பாட்டிமா, நான் ஃப்ரூட்ஸ் எதுவும் வாங்க வரல, ஒரு நிமிஷம் இருங்க. பாட்டிமா, இந்த போட்டோல இருக்கிறவங்கள நல்லா பார்த்து சொல்லுங்க. இன்னைக்கு அவங்க மார்க்கெட் வந்தாங்களா? நீங்க அவங்கள பாத்தீங்களா?
சார், இவன் என் கூட பிறந்த அக்கா, பேர் சரோஜா. என்னாச்சு என் அக்காவுக்கு?
பாட்டிமா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நிதானமா இருங்க. இன்னைக்கு காலையில இருந்து இவங்க காணல, வீட்டுல எல்லாருமே தேடிட்டாங்களாம், வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதை நாங்க எல்லா இடமும் தேடிட்டு இருக்கோம், இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
சார், என் அக்காவை காணலையா? அவ ஒரு இடமும் போக மாட்டாளே சார், வீட்ல தானே இருப்பா.
பாட்டிமா, உங்க அக்கா உங்களை தேடி வந்தா எங்களுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும்.
கண்டிப்பா சார். சரோஜா அக்கா எங்க போனா? வீட்ல யாரும் கண்டுக்கலையா?
சார், உங்க போன் அடிக்குது போல. Hello, inspector Shankar sir, city hospital இருந்து பேசுறேன். சொல்லுங்க சார். இன்னைக்கு காலையில எங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் டாக்டர் ராகுல் குமார் ஒரு பேஷண்ட்டை கொண்டு அட்மிட் பண்ணாங்க. அவங்க ஒரு வயசான பாட்டி அம்மா, 70-75க்குள்ள இருப்பாங்க சார். டாக்டர் வரும்போது வழியில விழுந்து கிடந்திருக்காங்க. தலையில லைட்டா அடிபட்டிருக்கு சார். இன்னும் அவங்க கண் முழிக்கல. நீங்க வந்தா அவங்கள பார்க்கலாம். ஓகே, இப்பவே நாங்க அங்க வரோம். அவங்க கண்ணு முழிச்சா டீட்டெயில் எல்லாம் வாங்கி வைங்க. Okay, thank you sir. Ramaiah, நேர சிட்டி ஹாஸ்பிட்டல் வண்டி ஓட்டுங்க. சார், பாட்டியம்மா அங்க இருக்கிறாங்களா சார்? இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. நம்ம போய் பார்த்தா தெரியும். கூடுதலா அந்த பாட்டியம்மாவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சார், ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்துடுச்சு. என்ன சார், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்கு? வாங்க, உள்ள போகலாம். சார், நீங்க பாத்தீங்களா? இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆனா ஒரு செக்யூரிட்டி கூட வெளில இல்ல. ராமையா, பேசாம உள்ள வாங்க. Okay sir. Excuse me sister.
Yes sir.
Sister, உங்க ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல இருந்து உங்க ஸ்டாஃப் ஒருத்தங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு வயசான பாட்டி அம்மாவை இன்னைக்கு மார்னிங் அட்மிட் பண்ணிருக்காங்க. டாக்டர் ராகுல் குமார்னு நினைக்கிறேன். அவங்க இங்க இருக்கிறாங்களா? அந்த பாட்டியம்மா இங்க இருக்கிறாங்களா?
ஆமா சார், ஒரு பாட்டி அம்மாவை டாக்டர் ராகுல் குமார் அட்மிட் பண்ணாங்க.
சிஸ்டர், இந்த போட்டோவை நல்லா பார்த்து சொல்லுங்க, இவங்களா அது?
ஆமா சார், இந்த பாட்டி அம்மாவே தான். இவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. டாக்டர் கொண்டு அட்மிட் பண்ணாங்க. அவங்க இன்னும் கண்ணு முழிக்கல சார். அதான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணோன்னு நாங்க இன்ஃபார்ம் பண்ணோம்.
இப்போ இவங்கள பார்க்கலாமா?
கண்டிப்பா சார், வாங்க.
ராமையா, நீங்க அவங்க ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கண்டிப்பா சார், நான் இப்போவே பண்றேன். நல்ல வேளையா பாட்டியம்மா கிடைச்சிட்டாங்க. சிஸ்டர், பாட்டியம்மா தலையில நல்லா அடிபட்டு இருக்கு. ஸ்கேன் ஏதாவது எடுத்தீங்களா?
சார், ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்தோம். எல்லாமே நார்மலா தான் சார். பாட்டி இப்ப நார்மலா தான் இருக்காங்க.
சிஸ்டர், இந்த பாட்டியை ஒரு டாக்டர் கொண்டு இங்க அட்மிட் பண்ணாங்க இல்ல, அவங்கள நான் இப்ப பார்க்கலாமா?
சார், டாக்டர் இப்போ ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க. ரவுண்ட்ஸ் முடிஞ்சு டாக்டர் ஓபி பார்க்க போவாங்க. வர லேட் ஆகும் சார்.
பரவாயில்ல சிஸ்டர், டாக்டர் ஃப்ரீயா இருக்கும்போது என்னை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா சார்.
அம்மா, அம்மா, உனக்கு என்னாச்சுமா? தலையில இவ்வளவு அடிபட்டிருக்கு, என்னாச்சுமா?
பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சிஸ்டர், எங்க பாட்டி எப்படி இங்க?
விக்கி, ஒரு நிமிஷம் என் கூட வெளில வாங்க.
அம்மா, அம்மா, கண் முழிச்சு பாரும்மா. பேஷண்ட்டை தொந்தரவு பண்ணாம பாருங்கம்மா.
அத்தா, பாட்டி யாரு இங்க கொண்டு சேர்த்தா?
தெரியல சிட்டு.
அத்தா, பாட்டி கண்ணு முழிச்சிட்டாங்க. பாட்டி, எப்படி இருக்கீங்க?
எங்கம்மா நீ போன? உன்னை எங்கெல்லாம் தேடி அலைஞ்ச தெரியுமா? நீ கிடைக்கலன்னு லாஸ்டா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியுமா? இப்பதான் இங்கிருந்து நியூஸ் வந்து நீ ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னு.
மக்களே, அழாத, நான் நல்லா தானே இருக்கேன் மக்களே.
என்ன பாட்டிம்மா, கண்ணு முழிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் டாக்டர். என்னை எப்போ வீட்டு விடுவீங்க?
பாட்டிமா, இன்னும் ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு நாளை காலையில வீட்டு போகலாம்.
நான் நல்லா தான் இருக்கேன் டாக்டர்.
ஏம்மா, நீங்க பாட்டி அம்மாவுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க. இந்த டாக்டர் எங்கேயோ பார்த்தது போல இருக்கு, பார்த்த முகமா இருக்கு. ஆ, ரோசாவை அன்னைக்கு பைக்ல கொண்டு போனவன் இவன் தானா? இவன் டாக்டரா?
சிட்டு, விக்கிட்ட போய் சொல்லு, பாட்டிக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரக்கு. என்ன சிட்டு, எவ்வளவு நேரம் ஆகுது உங்ககிட்ட சொல்லி? திரும்பி நின்னு என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல அத்தை, இப்ப போறேன்.
டாக்டர் தம்பி, நான் எப்படி இங்க வந்தேன்?
பாட்டிமா, இன்னைக்கு மார்னிங் நான் டியூட்டி வரும்போது நீங்க வழியில அடிபட்டு கிடந்தீங்க. உங்களை பார்த்து தான் நான் இந்த தூக்கி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தேன் பாட்டி.
நீ நல்லா இருக்கணும் தம்பி. யாரு பெத்த பிள்ளையோ, நீ என்ன காப்பாத்திருக்க. உனக்கு என்ன நான் கைமாறு செய்வேன்னு எனக்கு தெரியல.
பாட்டி, உயிரை காப்பாத்தியது ஒரு டாக்டருக்கு கடமை பாட்டி. அதை தான் நான் செய்திருக்கேன். ரோசா, ரோசா.
ராகுல், என்ன உனக்கு டியூட்டியா இன்னைக்கு?
என்ன ரோசா, நீ இங்க வந்திருக்கே, என்ன விஷயம்?
ராகுல், அது ஒரு பெரிய விஷயம் ராகுல். என் பாட்டி என்னை காலையிலேருந்து காணல. யாரோ பாட்டி இங்க அட்மிட் பண்ணிருக்காங்களா. என் ஃபேமிலி எல்லாரும் இங்க தான் வந்திருக்காங்க. அதான் நானும் வந்தேன் பார்க்கக்கு.
இல்லையக்கா, ரெண்டும் பேசுறது காதுலயே விழ மாட்டேங்கிறாக்கா. என்ன பேசுறாங்க? ஏ ரோசா, உனக்கு தெரியாதா? உங்க பாட்டியை அட்மிட் பண்ணதே நான் தான். உங்க பாட்டியோட பேரு சரோஜா தானே?
ஆமா ராகுல், என் பாட்டி பேரு சரோஜா தான். நீயே அட்மிட் பண்ண. ரொம்ப thanks ராகுல்.